14ஆம் ஆண்டில் thanthitv அடியெடுத்து வைக்கும் நிலையில் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது காணலாம்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு அப்படின்னா உடனே லைவா நம்ம சேனல்ல பாத்திரலாங்க. அந்த ஸ்பாட்லேயே போய் அங்கிருந்தே நம்மளோட தந்தி சேனல் மக்கள் வந்து நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்றாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ என்ன மாதிரி விஷயம்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரசியல்ல என்ன விஷயம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு அது உடனே நம்மளுக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் நம்ம லைவா பார்க்கணும்னா தந்தி சேனல் போனோம் அப்படின்னா நம்ம பார்க்கலாம். பாரபட்சம் இல்லாம நம்மளுக்கு ஃபுல்லா கிடைச்சிருது.
ஏன்னா அதில் வந்து ரொம்ப அதிகமாக நிகழ்ச்சி நடக்கிறத வந்து ஷார்ட்டாக தலைப்புச் செய்தியில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிருக்கு என்னென்ன தொழில் பண்ணுறாங்க, எப்படி எப்படி முன்னேறி இருக்காங்கன்றதை அதில் காமிப்பாங்க. அது எங்களுக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கு, ஏன்னா நாங்களும் வீட்டில் இருக்கோம்ல, இந்தந்த தொழில் பண்ணி இவ்வளோ மகளிர் மேம்பட்டிருக்காங்கன்னா அது எங்களுக்கு ஒரு இது. அதை விட தாண்டி சிறப்பு நிகழ்ச்சி எங்களுக்கு வந்து இந்த டாக்டர் சொல்கிற விஷயம் எங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஒரு சில பெண்களுக்கு வெளியில் கேட்கக்கூடாது, இப்போ டாக்டரை பற்றி அணுக முடியாத சில விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் வந்து அதில் சொல்கிறத வந்து நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறது.
புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தேவையான காவிரி வைகை குண்டாறு என்ற ஒரு கோரிக்கை கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டு கால கோரிக்கை. அந்த கோரிக்கையை நாங்கள் அதற்காக போராடும் போதெல்லாம் அந்த செய்திகளை thanthitv எங்களிடமிருந்து அந்த செய்திகளை எல்லாம் பெற்று அவர்களும் களத்தில் இறங்கி நேரடியாக அந்த மாயனூர் கால்வாய் முதல் அந்த பயனடையக்கூடிய தமிழ்நாட்டு கண்மாய் வரை அத்தனை நிகழ்வுகளையும் அவர்கள் படமாக்கி அத்தனை மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் செய்து கொடுத்ததனுடைய விளைவு எங்களுக்கு அந்த திட்டம் தொடங்கப்பட்டதா 2021ஆம் ஆண்டு அந்த திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. அந்த துவங்கி வைக்கப்பட்டு நிலமெடுப்பு வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு பெரிய திட்டம் வருவதற்கு உறுதுணையாக இருந்த இந்த தந்தி தொலைக்காட்சியை நாங்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும்.
இப்போ மாடர்ன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யாரும் டிவி பார்க்குறது இல்லை, எல்லாமே மொபைல் தான் பார்க்குறோம். இந்த மொபைலில் வந்து நிறைய நியூஸ் சேனல்ஸ் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தந்தி டிவியில் வந்து நிறைய வந்து அந்தந்த அப்டேட்டட் நியூஸ் எல்லாம் வந்து ரொம்ப லைவில் வந்து ரொம்ப தத்ரூபமாக உண்மையாக போடுறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உண்மையை உண்மையாகவே போடுறாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு சூப்பராக ஒவ்வொன்றையும் தனித்தனியாக புட்டு வைத்து, ஏன்னா அந்த விவாதங்கிற சமாச்சாரம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக சின்ன சின்ன அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனே அதை எடுத்து அந்த டிவியில் அதை ஒளிபரப்பு மூலமாக பல தீர்வுகளை நாங்கள் எங்கள் மாவட்டத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். தந்தி டிவியில் இந்த பிரச்சனை வந்ததன் காரணமாகவே எங்கள் புதுக்கோட்டை நகரத்திலையும் புதுக்கோட்டையினுடைய மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வாயிருக்கு என்பதை என் மூலம் தெரிவித்துக் கொண்டு தந்தி டிவிக்கு வாழ்த்துக்களையும் எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் தான் வந்து மருதுபாண்டியர் நினைவிடம் இருக்குது, பிள்ளையார்பட்டி கோயிலும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து குருபூஜையெல்லாம் நடக்கும். ஆனால் எங்களால் நேர சென்று பார்த்தா கூட அவ்வளோ இதுவாக பார்க்க முடியாது. பட் வந்து நாங்கள் வீட்டிலே இருந்து அதை லைவாக பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நாங்கள் நேரு போய் பார்த்தா கூட எங்களால் அவ்வளோ இதுவாக வந்து தெளிவாக பார்க்க முடியாது. ஆனால் thanthitv வந்து எங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக காட்டுறீங்க, அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
டிவியை காட்டிலுமே எங்களுக்கு தந்தி டிவியில் வந்து எப்பயுமே அந்த ஒரு பரபரப்பான செய்தி, அதை விட அப்டேட்டு மற்ற சேனலுக்கு முன்னாடி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் லைவாக ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுன்னா முடிஞ்சதுக்கப்புறம் செய்தி வரும். ஆனால் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கையிலே எங்களுக்கு செய்தியெல்லாம் நிறையா வந்துடும் வந்துட்டு அதுக்காக தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே நாங்கள்லாம் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த செய்தி, குறிப்பாக வந்துட்டு எஜுகேஷன் சம்மந்தமான செய்திக்காகவே அங்கே பார்க்குறது. மற்ற எல்லாத்த விட எங்களுக்கு முதன்மையான செய்திகள் எங்களுக்கு கிடைக்கும் தந்தி டிவியில் தான்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.